வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு விவாகரத்து ஏன் வருகிறது? அதாவது காதல் திருமணம், அரேஞ்சு மேரேஜ். இந்த காதல் திருமணத்தில் வந்து எல்லோருமே ஜாதகம் பார்த்து திருமணம் முடிக்கிறது இல்லை. ஸோ அதை நம்ம இதில் லெஃப்ட் அவுட் பண்ணலாம். அரேஞ்சு மேரேஜ் பற்றி மட்டும் ஃபஸ்ட்டு பேசுவோம், அதுக்கப்புறம் அந்த டாபிக் போகலாம், சரிங்களா? இப்போது அரேஞ்சு மேரேஜுங்கிறதுல வந்து திருமணத்துக்கு பொருத்தம் பார்த்து தான் திருமணம் செய்கிறாங்க. எல்லோருமே கண்டிப்பாக ஜாதகம் அப்படிங்கிற விஷயத்த பார்க்குறாங்க. பொருத்தம் வருதா, லக்னம் பொருத்தம் இருக்கா, தசாசந்தி இருக்கா, செவ்வாய் பொருந்துதா, ராகு எது பொருந்துதா, இது மாதிரி பல விஷயங்களை வந்து நாம் என்ன பண்ணுறோம், ஆராயிறோம். ஆனால் ஏன் அந்த திருமணம் வந்து எல்லோருக்கும் சக்ஸஸாக இருக்கிறது இல்லை, விவாகரத்துங்கிறது ஏன் வருது, என்ன காரணத்தால் வருதுங்கிறத தான் இன்றைக்கி நம்ம பார்க்குறோம். அப்போது ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஆணானாலும் பெண்ணானாலும் அவங்களுக்கு வந்து திருமணம் நடக்கும் பொழுது என்ன தசை வருது, திருமணம் நடந்து முடிந்த பிறகு என்ன தசை வருது அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போது பாசிபிலிட்டி எங்கே ஜாஸ்தியாக இருக்குங்கிறது வந்து பார்த்திங்கன்னா லக்னத்தை பொறுத்து அது மாறுபடும். முதல் தரமாக எடுத்துக்கிட்டோம்னா ஒருத்தருக்கு வந்து ராகு தசை, கேது தசை, அடுத்தது செவ்வாய் தசை, சனி தசை, ஈவன் சுக்கிர தசை, குரு தசை, சரிங்களா? இந்த தசைகள்லாம் அதிகமாக இந்த மாதிரி பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய தசைகளாக அமையும். அதாவது விவாகரத்து அப்படிங்கிறதுல இதில் ரொம்ப அதிமுக்கியமாக பார்த்தோம்னா ராகு, கேது, சனி தசை, ஈவன் செவ்வாயுடைய நிலை பொறுத்து அதுவுமே அதிகமாக வேலை செய்யும். அப்புறம் ஒரு சில லக்னங்களுக்கு வந்து, அதாவது சுக்கிர அணி லக்னங்களுக்கு குரு தசையும், குரு அணி லக்னங்களுக்கு சுக்கிர தசையும் விவாகரத்துக்கான பாசிபிலிட்டி இருக்கக்கூடிய ஜாதகமாக இருந்தால் அதை நடத்தி வச்சிரும், சரிங்களா? ஸோ இதெல்லாம் நம்ம ஃபஸ்ட்டு கவனிக்கணும். அடுத்ததாக வந்து பார்த்தோம் என்றால் வேறு என்ன விஷயம் பார்க்கணுன்னா, ஒரு ஜாதகத்தில் 2ஆம் இடம் மற்றும் 7ஆம் இடம், இந்த இரண்டு இடங்களையும் அதிமுக்கியமாக பார்க்கணும். குடும்பஸ்தானம், கலத்திரஸ்தானம். அதே போல் 11ஆம் இடத்தையும் பார்க்கணும். ஏன்னா அந்த 11ஆம் இடங்கிறது தான் ஒருவருக்கு இரண்டாவது திருமணம் நடக்குமா அப்படிங்கிறத காட்டக்கூடிய இடம். சரி, என்னென்ன இணைவுகள் வந்து விவாகரத்துக்கு காரணமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு ராகு. ராகு வந்து பெரும்பாலும் வலிமையாக இருந்தார் அப்படின்னாலே இரண்டாவது திருமணத்துக்கு வாய்ப்புகள் ஏற்படும். அதே மாதிரி 11, 12ஆம் இடம் இருக்குது இல்லைங்களா, ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து 11, 12ஆம் இடங்கள், 2ஆம் இடம், 7ஆம் இடம், இந்த இடத்தோடு ராகு கன்ஜக்ஷன், அதாவது ஏதோ ஒரு விதத்தில் தொடர்பு பெறுறாரு, தனிச்சு நிற்கிறாருன்னா ரொம்ப அதிகமாக பாசிபிலிட்டி இருக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அதே போல் சுக்கிரனோட இணையிறது, செவ்வாயோட இணையிறது, இந்த மாதிரி அமைப்பில் ராகு இருந்தாருனாலும் அவங்களுக்கு வந்து இருதாரம் அப்படிங்கிறது அமைஞ்சிரும். அதே போல் செவ்வாயோட ராகு, கேது, சுக்கிரன், சனி இந்த கிரகங்கள் இணைஞ்சிருந்தாலும் அவங்களுக்கு இருதார அமைப்பு வந்துடும். சரி, இதில் என்னெல்லாம் விதிவிலக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் சனி இணைவில் ஏதாவது ஒரு கிரகம் ஆட்சியோ அல்லது உச்சமோ பெற்று நின்று இந்த இரண்டு கிரகமும் இணைஞ்சுது அப்படின்னா அந்த இரண்டாம் தாரங்கிறது மேக்சிமம் தவிர்க்கப்படும்னு எடுத்துக்கலாம். அது எப்படி அமைஞ்சிரும்னா, அவங்களுக்கு மேரேஜ் நடக்கும்போதே இவங்க மேரேஜ் ஆகாதவங்களாக இருந்தாலும் வரக்கூடிய துணை வந்து இரண்டாம் தாரமாக போயிடுவாங்க. அல்லது இவர்களுக்கே வாழ்க்கையில் வந்து ஒரு 27 வயதுக்குள்ளே திருமணம் நடக்குதுன்னா ரெண்டு தாரம் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு வந்து ஆட்சி உச்சம் இல்லாத நிலையில் வந்துடும். சரிங்களா? அப்போ செவ்வாய் சனி இணைவு பொறுத்த வரைக்கும் ஒரு கிரகம் ஆட்சியோ ஒரு கிரகம் ஆட்சி பெறாமல் இருந்து இணைஞ்சாலும் அது தோஷமாக வேலை செய்யாதுன்னா ஒரு சின்ன மைனஸோடு முடிஞ்சிரும், அப்படி புரிஞ்சுக்கலாம். ஏதாவது ஒரு கிரகம் ஆட்சி உச்சம் என்ற நிலையில் இருப்பது அல்லது ஏதாவது ஒரு கிரகமோ அல்லது இரண்டு கிரகங்களுமே வக்ரம் அடைந்த நிலையில் இணைந்திருப்பது. சரிங்களா? இந்த நிலையில் செவ்வாய் சனி இணைஞ்சதுன்னா அவங்களுக்கு இரண்டு திருமணம்ங்கிறது தவிர்க்கப்பட்டுரும். அதே சமயம் ஆட்சி உச்சத்தில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒருவேளை அவர்களுக்கு வந்து தாமத திருமணம் அமையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பிரச்சனையாக இல்லாமல் லேட் மேரேஜ் அப்படி எடுத்துக்கலாம். ஸோ அந்த கான்செப்ட் வந்துடும். அடுத்தது இந்த செவ்வாயோட ராகு கேது கன்ஜெக்ஷன் வந்துச்சு அப்படின்னா பெரும்பாலும் மனம் முறிவு, அப்படி இல்லைன்னா வரக்கூடிய துணைக்கு வந்து ஆயுள் கண்டம் அந்த மாதிரி அமைப்பு வந்து செவ்வாயோட கேது கன்ஜெக்ஷன் வரும்போதெல்லாம் இருக்கும். அப்போ அந்த சம்மந்தப்பட்ட தசைகள் வந்து நடப்பில் இருந்தால் மட்டும்தான் அது கடுமையான பாதிப்பு கொடுக்கும். அப்போ ராகு கேது செவ்வாய் இந்த மூன்று தசைகளில் ஏதாவது ஒரு தசை திருமணம் நடக்கும் பொழுதோ அல்லது திருமணம் நடந்து முடிந்த பிறகோ செவ்வாய் கேது செவ்வாய் ராகு கன்ஜெக்ஷன் இருந்து இந்த தசைகளுக்கு இது வருதாங்கிறத கவனிக்கணும். அப்போ ஏன்னா நம்ம என்ன பண்ணுறோம், திருமணம் நடக்கக்கூடிய காலத்தில் இருக்கக்கூடிய தசையை கணக்கில் வச்சு தான் ஃபஸ்ட்டு தசாசந்தி இல்லைங்கிற வார்த்தையை சொல்கிறோம். அதே சமயம் விவாகரத்துங்கிற விஷயத்தையும் நம்ம ஆராயணும். அதற்கு பின்னாடி அவங்களுக்கு அதுக்கான தசை வருதா அப்படிங்கிறத பார்க்கணும். அடுத்த கன்ஜெக்ஷன் பார்த்திங்கன்னா சுக்கிரன், சுக்கிரனோட ராகு, செவ்வாயோட சுக்கிரன், இந்த மாதிரி கிரக இணைவு இருந்தாலும் அவர்களுக்கு பெரும்பாலும் இரண்டாவது திருமணம் நடந்துடும். அப்போ அவங்களுக்கு வந்து ராகு திசையோ சுக்கிர திசையோ அல்லது செவ்வாய் திசையோ, அதாவது சுக்கிரனோட ராகு இருந்ததுன்னா சுக்கிர திசையோ ராகு திசையோ திருமணம் நடக்கும் பொழுதோ திருமணத்திற்கு பின்னாடியோ வருதாங்கிறத பார்க்கணும். அதே சமயம் செவ்வாயோட சுக்கிரன் இணைஞ்சாலும் அவங்களுக்கு வந்து ஈவன் வந்து ஒரு என்னது குரு அணி லக்னமாக இல்லாமல் சுக்கிர அணி லக்னமாக இருக்காங்க அப்படின்னா நடப்பில் குரு தசை கீது வந்ததுன்னா அவங்களுக்கு அந்த குரு தசையிலே பாதகம் வந்து இரண்டு தாரா திருமணம்லாம் வந்துடும். அப்போ அவங்களுக்கு நடக்கக்கூடிய தசை வந்து இதோட ரிலேட்டட் ஆகுதாங்கிறத பார்க்கணும். அப்போது குருவோட சுக்கிரன், சாரி சுக்கிரனோட ராகு இணைவு, அதே போல் செவ்வாயோட சுக்கிரன் இணைவு இருந்ததுன்னா சுக்கிரன் தசை, ராகு தசை, அதே போல் செவ்வாய் தசை, இந்த தசைகள் முன்னாடியோ பின்னாடியோ வராமல் இருக்கிறது உத்தமம். அதே சமயம் சுக்கிரணி லக்னக்காரங்களுக்கு குரு தசை நடப்பில் வந்தாலுமே பாதிக்கும். அதை நம்ம மைண்டில் வச்சுக்கணும். இந்த கன்ஜெக்ஷன் எல்லாம் இருக்கும் பொழுது கண்டிப்பாக அவர்களுக்கு விவாகரத்துங்கிற அமைப்பு வந்துடும். அப்போது ஜோதிடம் அப்படிங்கிறது விதி வந்து இந்த இடத்துல தான் பொய்யா மாறுது. ஏன்னா நான் கரெக்டாக தான் பொருத்தம் பார்த்தேன், எல்லாமே நல்லா தான் இருக்குன்னு தான் ரெண்டு பேர்த்துக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க சொன்னேன், பண்ணி வச்சாங்க. ஆனால் ஏன் இந்த மாதிரி ஒரு மனமுறிவு வந்து வருது அப்படின்னா, அப்போ இந்த மாதிரி அமைப்பு அவங்க ஜாதகத்தில் இருக்கும், அதுக்கு சம்மந்தப்பட்ட தசை பின்னாடி வரும். சரி, ஓகேங்கம்மா, நீங்கள் இவ்வளோ விளக்கம் சொல்கிறீங்க, ரைட்டு. ராகு தசைங்கிறது 18 வருஷம், செவ்வாய் தசை கூட ஒரு ஷார்ட் பீரியடுன்னு வச்சுக்கலாம். சுக்கிர தசைங்கிறது ஒரு 20 வருஷம். அப்போது அந்த 18 வருஷம் 20 வருஷம் வரைக்கும் திருமணமே பண்ணாமல் விட்டுறலாமா? விவாகரத்து வந்துருங்கிறதுக்காக நம்ம திருமணத்தை தள்ளி போட முடியுமா? இது எப்படி ஏற்றுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கூட கொஸ்டின் வரும் இல்லைங்களா? அதுக்கும் பதில் இருக்குது. என்ன பதில்னா, இந்த மாதிரி இருதார யோகம் உறுதியாக உண்டு. அடுத்து வர்றது வந்து ராகு தசை வருது, அல்லது குரு அணி லக்னமாக இருந்து அவங்களுக்கு சுக்கிர தசை வருது, அல்லது சுக்கிர அணி லக்னமாக இருந்து அவங்களுக்கு குரு தசை வருதுன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து இந்த மாதிரியான சிக்கல்கள் வரும், அவங்களுக்கு விவாகரத்துங்கிறது வரும் அப்படிங்கிற காலம் இருக்குது, உறுதியாக இருக்குது ஜாதகப்படி அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா, ஒரு மாற்று விலக்கு இவங்களுக்கு என்ன பண்ணலான்னா, பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும், இப்போ ஆணாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணை மனைவி வந்து ஒரு தூரமாக போய் செட்டில் ஆகக்கூடிய மாதிரி மேரேஜ் பண்ணி செட்டில் ஆகணும். அதாவது இவரும் படிச்சிருக்காரு, வரக்கூடிய துணைவியாரும் படிச்சிருக்காங்கன்னா ரெண்டு பேரும் மேரேஜ் பண்ணிட்டு ராகு தசையில் அவங்களோட ஊரில் இல்லாமல் கொஞ்சம் தூர தேசத்தில் வாழ்கிற மாதிரி அமைப்பு. ஏன்னா இதுக்கு வந்து ரொம்ப உத்தமமாக சொல்லணும்னா வெளிநாட்டு வாழ்க்கை வந்து செட் ஆகும், அவங்களுக்கு வந்து இந்த பிரச்சனையிலேருந்து விடுதலை ஆகக்கூடிய அமைப்பு கிடைக்கும். ராகு தசையில் இருக்குது, இருதார தோஷமும் இருக்குது. அப்போ வெளிநாட்டில் போய் செட்டில் ஆனாங்கன்னா அவங்களுக்கு இந்த இருதார தோஷம் அடிபட்டு போயிடும். ஆனால் எல்லாருமே வெளிநாடு போக முடியுமா? அதுக்கு சாத்தியம் இருக்கானா? அது கிடையாது. அப்போ என்ன பண்ணலாம், அவங்க இருக்கக்கூடிய ஊர்லேருந்து கொஞ்சம் ட்ராவல் பண்ணி போகிற மாதிரி ஒரு ஊரை வந்து செலக்ட் பண்ணி படித்த படிப்புக்கு தகுந்த மாதிரி வேலையை ஏற்படுத்திட்டு பரதேச வாசம்னு சொல்கிற மாதிரி அந்நிய ஊரில் போய் வாழ்கிறதுங்கிறது இந்த தோஷத்துலேருந்து விடுதலை கொடுக்கும். ஆனால் உத்தமம் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி பிரச்சனைகள் ஜாதகத்தில் இருக்குது அப்படின்னா விவாகரத்துங்கிறது வந்து வரக்கூடாது அப்படிங்கிறத வந்து எடுத்துக்காட்டுற விதமாக தான் நம்ம ஜாதகத்தையே செலக்ட் பண்ணணும். அதுதான் ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி சரி ஓகே, இதை கேட்டவங்களும் சரி, இந்த காணொலியை கேட்காதவங்களும் சரி, பார்க்காதவங்களுக்கும் சரி, சரி அப்படி நாங்கள் மேரேஜ் பண்ணிட்டோம், இதுக்கு மேலே அப்படி ஒரு தசை வருது, வீட்டில் ஒரு சலனம் ஓடிட்டுருக்கு, இதுக்கு தீர்வு தான் என்ன அப்படின்னா, ஒரே ஒரு தீர்வு வந்து ரொம்ப மன உறுதியோடையும் நம்பிக்கையோடையும் லட்சுமி நரசிம்மர் பகவானை வழிபாடு செய்கிறது தாங்க. மாதிரி செய்யும் பொழுது அந்த வழிபாட்டுக்கு வந்து கண்டிப்பாக பலன் உண்டு. இறைவன் வந்து நல்வழிப்படுத்துவார். ஓகேங்களா? ஸோ இவ்வளோதாங்க. நன்றி நண்பர்களே.